இறை இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, ஒரு இளைஞன் ஒருவன் ரொம்ப சோகமா சாலை ஓரமாக நடந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த இளைஞனை பார்த்த ஒரு முதியவர், என்னப்பா இவ்வளவு சோகமா நடந்து போற, ஏன் உனக்கு என்ன பிரச்சனை என கேட்கிறார். அப்போ அந்த இளைஞன் சொல்லுகிறான், என்னுடைய வாழ்க்கையில நான் நிறைய முயற்சிகள் செய்து தோல்வியுற்றிருக்கிறேன், எனக்கு நிறைய கஷ்டம் இருக்கிறது. ஆனால் ஏதாவது செய்து மீண்டும் என்னுடைய வாழ்க்கையை நான் நல்ல முறையில் அமைத்து கொள்ள வேண்டும் என்று நான் யோசிக்கிறேன். அப்படி செய்யலான் முயற்சி செய்யணும்னா எனக்கு யாரும் உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க. யாராவது கொஞ்சம் பண உதவி கொடுத்து உதவி செய்தால் என்னால் என்னுடைய வாழ்க்கையை மீண்டும் நல்ல முறையில் நான் செய்த தவறுகளை திருத்தி கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொள்ள முடியும் என்று சொல்லுகிறான். இப்போ அந்த இளைஞனை பார்த்து அவன் மீது இரக்கப்படுகிற அந்த பெரியவர், சரி நான் உனக்கு உதவி செய்கிறேன் என சொல்லி வேகமாக தன்னுடைய பேண்ட் பாக்கெட்லாம் கைவிட்டு பார்க்கிறார். அவரிடம் இருக்கிற ரூபாய் எல்லாத்தையும் எடுக்கிறார். எடுத்து மொத்தமாக எண்ணுகிறார். என்னன்னா ஒரு ஏறக்குறைய ஒரு எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற ஒரு தொகை வருகிறது. அதை எடுத்து அவனிடம் கொடுக்கிறார். கொடுத்துட்டு அவருக்கு இன்னொருக்கு ஞாபகம் வருது. வேகமாக வேகமாக தன்னுடைய சட்டை பைகளையும் கைவிட்டு பார்க்கிறார். ஒரு வேளை காலைல எங்கேயாவது டீ குடிச்சிருப்பாரா இருக்கும். டீ குடிச்சது போக மீதி பேலன்ஸ் ஒரு இருபத்தி நாலு ரூபாய் இருக்குது. அதையும் எடுத்து கொடுத்து விடுகிறார். இப்போ ரெண்டையும் கூட்டுனா எவ்வளோ வரும்? எவ்வளோ வரும்? விருதுநகர்காரவங்களுக்கு ரூபாயை கூட்டுறதுல ஸ்லோவாக இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எவ்வளோ வரும்? எட்டாயிரத்தி எழுநூற்றி அறுபது ப்ளஸ் இருபத்தி நாலு, எட்டாயிரத்தி எழுநூற்றி யாரும் தூங்கலை, சந்தோஷம். அப்போது அவ்வளவு ரூபாய் வருகிறது. அதை கொடுத்து விட்டு அந்த இளைஞனிடம் அவர் சொல்லுகிறார், இதை நீ எப்படினாலும் செலவு பண்ணிக்கோப்பா, எனக்கு இதை பற்றி வருத்தம்லாம் இல்லை, இந்த காசை நீ எனக்கு திருப்பி தரவும் வேண்டாம், இதை நீ எப்படி வேண்டுமானாலும் செலவழித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். அன்பிற்குரியவர்களே, இந்த கற்பனையில் வருகிற அந்த இளைஞன் வேற யாரும் இல்லை, நம்ம எல்லாருமே தான். கடவுள் கொடுக்கிற அந்த எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் அந்த பெரியவர் கொடுப்பது என்பது கடவுள் கொடுக்கிற நேரம். ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள், முன்னூத்தி அறுபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தி நாலுன்னு போட்டிங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது. சரி, சட்டப்பையிலேருந்து இன்னொரு இருபத்தி நாலு ரூபா கொடுத்தாரே, அது என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஸ்பெஷல். ஏன்னா இது லீப் வருடம், அப்போ ஒரு நாள் எக்ஸ்ட்ரா. அப்போ இன்னொரு இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரும். அப்போ இந்த ஆண்டு கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற நேரம் என்பது எட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு மணி நேரம். இதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் செலவிடலாம். இதை நீங்கள் என்ன செய்ய தேவையில்லை, திருப்பி கொடுக்க தேவையில்லை. ஆனால் இதை நாம் எப்படி செலவிட போகிறோம், அல்லது இந்த நாள் இந்த மணி நேரங்கள் நமக்கு எப்படி இருக்க போகிறது, அதற்கு கடவுள் நமக்கு என்ன செய்ய போகிறார், அதை தான் நாம் சிந்தித்து பார்ப்பது நல்லது. எனவே கடவுள் நமக்கு மிகப்பெரிய கொடையாக இந்த ஆண்டை கொடுத்திருக்கிறார். எக்ஸ்ட்ராவாக இருபத்தி நான்கு மணி நேரம் சேர்த்து கொடுத்திருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Happy new year. அன்பிற்குரியவர்களே, கடவுள் நமக்கு இவ்வளவு பெரிய கொடையை கொடுத்திருக்கிறார். அப்ப இதை நாம் எப்படி செலவிடுவது, அல்லது இதை நாம் இந்த ஆண்டு முழுவதையும் நாம் எடுத்து செல்வதற்கு கடவுள் நமக்கு என்ன ஆற்றல் தருகிறார், என்ன தருகிறார்? நிறைய நேரம் நம்ம எல்லாருக்குமே புதிய வருடம் தொடங்குகிற பொழுது மனதில் ஒரு எண்ணம் இருக்கும், இந்த வருஷம் எப்படியாவது நல்ல வருஷமாக இருக்கணும், இந்த வருடம் கட்டாயம் நல்ல வருடமாக நாம் நினைப்பது நடக்கிற வருடமாக இருக்க வேண்டும் என்று நம்ம எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். ஏற்கனவே புதிய நாள் வந்துருச்சு. காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கு டிவியை போட்டீங்கன்னா எல்லா சேனல்லையும் தவறாமல் ஒருத்தர் வந்துருவார். யாரு? ஜோசியக்கார். வந்து என்ன சொல்லுவாங்க? இந்த வருடம் கண்டிப்பா நல்ல வருடமாகத்தான் இருக்கும் என சொல்லுவார்கள். ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், எல்லா வருஷமும் ஏதாவது ஒரு மாசத்துல நம்ம எல்லாரையும் வச்சு செஞ்சிருது. இந்த வருஷம் டிசம்பர் தமிழ்நாடு எங்கிட்டுமே தப்பிக்க முடியல. ஆனால் விருதுநகர் மட்டும் என்ன பாக்கியம் செஞ்சதுன்னு தெரியல, எந்த இயற்கை பேரிடரும் நமக்கு வர்றதே இல்லை, புயல் வெள்ளம் எல்லாம். ஆனால் இந்த ஆண்டு நமக்கு நல்ல ஆண்டாக இருக்கும், அல்லது இந்த ஆண்டு கட்டாயம் நமக்கு சிறந்த ஆண்டாக இருக்கும், அல்லது இந்த ஆண்டு முழுவதும் கடவுள் நம்மை வழிநடத்துவார் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஏன் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொன்னால், கடவுள் நமக்கு அதற்கான மிகப்பெரிய ஆற்றலை தருகிறார் தன்னுடைய ஆசியின் வழியாக. இன்றைய முதல் வாசகம் தான் கடவுள் இந்த புதிய ஆண்டில் நமக்கு சொல்லுகிற மிகப்பெரிய செய்தி. இன்றைய முதல் வாசகம் எண்ணிக்கை நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. கடவுள் மூன்று முக்கியமான ஆசீரை தருகிறார். இந்த ஆசீர் பைபிள்லேயே ரொம்ப ஸ்பெஷல். கடவுள் நிறைய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். விவிலியத்தில் இஸ்ராயேல் மக்களுக்கு பழைய ஏற்பாட்டில் பார்த்தோம் என்று சொன்னால் கடவுள் ஏகப்பட்ட ஆசீர்வாதங்களை அவர்கள் கொடுத்திருக்கிறார், நிறைய ஆசி மொழிகளை கொடுக்கிறார். ஆனால் கடவுள் கொடுக்கிற இந்த ஆசீர் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா கடவுள் இங்கு கொடுக்கல, கடவுள் மோசேட்ட சொல்லி ஆரோன் வழியாக இனிவரும் எல்லா தலைமுறையினருக்கும் கொடுக்க வேண்டிய ஆசீர் என சொல்லி இதை கொடுக்கிறார். இப்ப இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, விவிலியத்தில் இருக்கிற மற்ற எல்லா ஆசீரும் பன்மையில் இருக்கும். நான் உங்களோடு இருப்பேன், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், நீங்கள் என் மக்களாக இருப்பீர்கள், நான் உங்களை பாதுகாப்பேன் இருக்கும். இந்த ஆசீர் மட்டும்தான் உனக்குன்னு இருக்கும்.
கவனிச்சிங்களா? இன்றைய முதல் வாசகத்துல கடவுள் ஒவ்வொரு மனிதரையும் பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு ஆசி வழங்கி உன்னை பாதுகாப்பேன், திருமுக ஒளியை உன்மீது வீச செய்து உனக்கு அருள் வழங்குவேன், என் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி வழங்குவேன். இப்போ கடவுள் இந்த ஆசீர் மட்டும்தான் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கொடுக்கப்படுகிற ஆசீர். இப்போ கடவுள் இந்த ஆசீரை ஒவ்வொரு மனிதருக்கும் கொடுக்கிறார். அதுதான் இதனுடைய ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்ப இந்த ஆசீரனுடைய பலன் என்ன? ஒவ்வொன்றாக யோசித்து பார்க்கலாம். முதலாவது ஆசீர், கடவுள் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. முதல் ஆசீர் பாதுகாப்பு. மனிதர்களுக்கு ரொம்ப அடிப்படையாக தேவைப்படுகிற ஒரு உணர்வு என்னவென்று சொன்னால் பாதுகாப்பு உணர்வு. நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்கிற உணர்வு தான் நம்மை தொடர்ந்து செயல்பட வைக்கும். நான் பாதுகாப்பாக இருக்கிறேங்கிற நம் அப்படி நம்மளால உணர முடியலன்னா நமக்கு தூக்கம் கூட வராது. இங்க இருக்கிற எல்லாரும், நாம் எல்லாரும் காமநாயக்கம்பட்டி அப்படி திருவிழாக்கு போகிறோம்ல, அங்க ஒரு சிலருக்கு வீடு இருக்குது, இருக்காது, பெரிய கூட்டம். அப்போ எல்லாரும் அந்த வீதிகளில் இடம் கிடைக்கிற இடத்துல தங்குறோம். ஆனா என்னைக்காவது யோசிச்சிருக்கிறீங்களா, நம்ம போய் தங்குகிற பொழுது ஏன் நம்ம ஒரு போர்வை எடுத்து நாலு பக்கம் சுத்தி கட்டிட்டு நடுவில் உட்கார்ந்துருக்கிறோம்? அது மனிதனுடைய உளவியல். அப்படி நாலு பக்கம் போர்வையவோ சேலையவோ கட்டாம நீங்க நடுவில் உட்கார்ந்து வெறும் தரையில இருந்து பாருங்க, உங்களால உட்காரவே முடியாது. ஏன்னா நான் பாதுகாப்பாக இருக்கிறேங்கிற ஒரு உணர்வு இருக்கணும். உங்க வீடுல வெறும் நாலு பக்கம் சுவரை மட்டும் கட்டிட்டு மேல கூரை போடாம இருந்தா இருந்துட முடியுமா நம்மளால? முடியாது. எப்பொழுது நாம் பாதுகாப்பாக இருப்பதாக உணர்கிறோமோ அப்பதான் நமக்கு தூக்கமே வரும். அதனால்தான் நமக்கு நிறைய பேருக்கு புது இடத்துக்கு போனா தூக்கம் வராது. சர்ச்சை விட்டுருங்க, கோயிலுக்கு வந்தா தூக்கம் வரும், அதை விட்டுருங்க. பொதுவா புது இடத்துக்கு போனா தூக்கம் வராத காரணம் நாம் பாதுகாப்பாக உணர்வதில்லை. புது இடம் நமக்கு பழக்கப்படாத இடம், அதனால்தான் தூக்கம் வர்றதில்லை. இப்போ கடவுள் முதலில் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆசீர் என்னவென்று சொன்னால், நீ பாதுகாக்கப்படுகிறாய் என்பதுதான். நான் உன்னை பாதுகாக்கிறேன், உனக்கு ஆசி வழங்கி உன்னை பாதுகாக்கிறேன், எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாக்கிறேன், எதுவும் உனக்கு நேரிடாது. அதைத்தான் இன்றைய நன்றி வழிபாட்டில் மிக அழகாக திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்றில் வாசித்தார்கள். கடவுள் நம்மை பார்த்து நம்மை பாதுகாக்கிறார். அப்படி அவர் நம்முடைய வலப்பக்கம் இருக்கிற பொழுது நமக்கு என்ன நேரிடுகிறது? நம்முடைய கால் கல்லில் மோதாது, பகலில் கதிரவன் நம்மை தீண்டாது, இரவில் நிலாவும் நமக்கு எந்த தீங்கும் இழைக்காது. நாம் வெளியே போகிற பொழுதும் உள்ளே வருகிற பொழுதும் பாதுகாக்கப்படுகிறோம், எல்லா தீமையிலிருந்தும் பாதுகாக்கப்படுகிறோம். இப்ப கடவுள் நமக்கு சொல்லுகிற முதல் செய்தி என்னவென்று சொன்னால், நான் உன்னை பாதுகாக்கிறேன். இப்ப இந்த புதிய ஆண்டில் கடவுள் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய முதல் ஆசீர், அடிப்படையான ஆசீர் பாதுகாப்பு. கடவுள் நம்மை பாதுகாக்கிறார், கட்டாயம் பாதுகாக்கிறார். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு சவால்கள், எவ்வளவு துன்பங்கள், நெருக்கடிகள் வந்தாலும், நம்மால் நாம் கலங்கி நடுங்கி போகிற நிகழ்வுகள் வந்தாலும் கடவுள் நம்மை பாதுகாப்பார், நம்மை வழிநடத்துவார், நம்மை அவர் பாதுகாக்கிறார். அதுதான் கடவுள் கொடுக்கிற முதல் ஆசீர். இரண்டாவது ஆசீர், திருமுகத்தை உன்மீது ஒளிரச் செய்து உனக்கு அருள் பொழிவாராக. அப்போ கடவுளுடைய திருமுகம் நம் மீது ஒளிர்வதுனா என்ன, அதை எப்படி புரிந்து கொள்வது என்று சொன்னால், ஒருவேளை என்னுடைய முகம் ரொம்ப வெளிச்சமா ரொம்ப அப்படி ஒளியோட இருக்குன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பா இல்லை, இருக்குதுன்னா என் முகத்துல இல்லை, என் முகத்துல இங்க ஒரு டார்ச் நான் கட்டுறேன்னு வச்சுக்கோங்க. இந்த டார்ச் வெளிச்சம் உங்க முகத்துல படணும்னா என்ன செய்யணும்? நான் உங்களை பார்க்கணும். நான் பார்த்தாதான் என் முகத்தின் ஒளி உங்கள் மீது படும். இப்ப கடவுள் தன்னுடைய முக ஒளியை நம் மீது ஒளிரச் செய்வார் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், கடவுள் நம்மை பார்க்கிறார். கடவுள் பார்க்கிறார் என்பது ரொம்ப பெரிய ஒரு கொடை. கடவுள் நம்மை பார்க்கிறார். அவருடைய பார்வையிலிருந்து நாம் விலகுவதே இல்லை. அதைத்தான் திருப்பி அந்த திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, உன்னை காக்கிற கடவுள் உறங்குவதும் இல்லை, கண்ணயர்வதும் இல்லை, அவர் உன்னை பார்க்கிறார். அதற்கு இன்னொரு நல்ல உதாரணம் என்ன சொல்ல வேண்டும் சொல்லலாம்னா, விடுதலை பயணம். விடுதலை பயண நூல் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது இறைவார்த்தை. கடவுள் மோசேவை அழைக்கிற பொழுது என்ன சொன்னார்? எகிப்தில் என் மக்கள் படுகிற துன்பங்களை நான் கண்டேன்னு சொன்னார். என் மக்கள் படுகிற துன்பங்களை நான் கண்டேன், நான் பார்த்தேன், அதனால தான் உன்னை அழைக்கிறேன். இப்ப கடவுள் நம்மை பார்க்கிறார். அதனால தான் அன்னை மரியாள் கடவுளை புகழ்ந்து பாடுகிற பொழுது லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது இறைவார்த்தை, என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது என சொல்லுகிற பொழுது என்ன சொல்லுகிறார்? அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். நான் அடிமையாக இருக்கிறேன், தாழ்நிலையில் இருக்கிறேன், என்னை கடவுள் பார்த்தார், என்னை கண்ணோக்கினார். அப்படி என்னை கடவுள் பார்த்ததால் நான் உயர்த்தப்பட்டேன். அப்ப கடவுள் நம்மை பார்க்கிறார். அவர் தன்னுடைய திருமுக ஒளியை நம் மீது வீச செய்கிறார் என்று சொன்னால் அந்த கடவுள் நம்மை பார்க்கிறார். அப்படி அவர் நம்மை பார்ப்பதால் நமக்கு என்ன கிடைக்கும் என்று சொன்னால் அருள் கிடைக்கிறது, கடவுளுடைய அருள் கிடைக்கிறது. இந்த அருள் போதும். புனித பவுலினுடைய வார்த்தைகளில் சொல்வதென்று சொன்னால், நான் ஏற்கனவே கிறிஸ்துமஸ் பூசையில இதை சொன்னேன். கடவுளிடம் கடவுள் பவுலுக்கு சொன்னது என்னது? என் அருள் உனக்கு போதும். கடவுள் நம்மை பாதுகாக்கிறார். பாதுகாக்கிற கடவுள் இரண்டாவது ஆக நமக்கு அருளை தருகிறார். அந்த அருள் நமக்கு போதும். நாம் எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து செல்வதற்கு, கடந்து செல்வதற்கு, வாழ்க்கையை வழிநடத்துவதற்கு. மூன்றாவதாக கடவுள் கொடுக்கிற ஆசீர் இன்றைய முதல் வாசகத்தில், கடவுள் உன் பக்கம் திரும்பி உனக்கு அமைதி அருள்வாராக. நான் எப்போ ஒருத்தர் பக்கமா திரும்புவேன்? இப்போ பின்னாடி ஃபாதர் இருக்கிறார், நான் ஃபாதர் பக்கம் திரும்புறதுன்னா என்ன அர்த்தம்? அவர் என்னை கூப்பிட்டாருன்னா நான் திரும்புவேன்.
அவர் என்னை கூப்பிட்டா நான் திரும்புவேன், இல்லை நான் ஏதாவது சொல்லணும்னா திரும்பணும். இது ரெண்டும் தான். இல்லாட்டினா நான் ஏன் ஒருத்தரை பார்க்கணும், ஒருத்தர் பக்கம் திரும்பணும், தேவையில்லை. இப்போ கடவுள் நம் பக்கம் திரும்புகிறார் என்பதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், நாம் எப்பொழுதெல்லாம் கூப்பிடுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் மன்றாடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர் கேட்கிறார். அதுதான் அதனுடைய பொருள். கடவுள் உன் பக்கம் திரும்பி. அப்ப எல்லாரையும் பார்த்து கடவுள் சொல்லுது, நீ எப்பொழுது வேண்டுகிறாயோ, எப்பொழுது மன்றாடுகிறாயோ அப்பொழுது உன் பக்கம் நான் திரும்புவேன் என சொல்லுகிறார். இதற்கு நல்ல உதாரணமாக நாம் எதை புரிந்து கொள்ளலாம் என்றால், ஒன்று அரசர் நூல் பதினெட்டாவது அதிகாரம், எலியாவுக்கும் பாகால் தெய்வத்தினுடைய பொய் இறைவாக்கினர்களுக்கும் நடைபெறுகிற ஒரு போட்டி. அந்த நிகழ்வை நீங்க நல்லா வாசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவ்வளவு அருமையாக இருக்கும். பாகாலினுடைய பொய் இறைவாக்கினர்கள் அங்கு நானூற்றி ஐம்பது பேர் இருக்கிறார்கள். எலியா ஒரே ஒரு ஆளாக இருக்கிறார். அப்ப அங்க என்ன நடக்கிறது? சரி, ரெண்டு பேருமே யாரு பெருசுன்னு அடிச்சு பார்த்துடலாம், அதுதான் சிம்பிள். இப்படி பேசிக்கிட்டே இருந்தா எப்படி, யாரு பெருசுன்னு அடிச்சு பார்த்துருவோம் என்கிற முடிவுக்கு வருகிறார்கள். நீயும் ஒரு காளையை பலியிடு, நானும் ஒரு காளையை பலியிடுகிறேன். யாருடைய கடவுள் அந்த பலியை ஏற்றுக்கொள்கிறாரோ அவர் உண்மையான கடவுள். இதுதான் போட்டி. அப்போ முதல்ல ஏழு போலி இறைவாக்கினர்கள், அது பாகாலின் இறைவாக்கினர்கள் செய்கிறார்கள். அப்போ அவர்கள் பலிபீடம் அமைக்கிறார்கள், பலியை வைக்கிறார்கள், பாகாலை நோக்கி கத்துகிறார்கள், கதறுகிறார்கள். அவங்க என்னென்னமோ செய்து பார்க்கிறார்கள். காலை முதல் நண்பல் நண்பகல் ஆகி விடுகிறது. அங்க எதுவுமே நடக்கல. ஒருவேளை எலியாவை நான் நேர்ல என்னைக்காவது ஃபியூச்சர்ல பார்த்தேன்னா எலியாட்ட நான் கட்டாயம் ஒன்னே ஒன்று கேட்பேன், உமக்கு ஏன் இவ்வளவு நக்கலுன்ட்டு. பழைய ஏற்பாட்டில் இவ்வளவு நக்கலாக பேசக்கூடிய ஒரு இறைவாக்கினர் எலியா தான். அவங்க காலையிலிருந்து கத்தி கத்தி டயர்டாகி போய் இருக்கிறாங்க. அப்ப எலியா அவர்களை பார்த்து சொல்லுகிறார், ஒன்று அரசர் நூல் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இறைவார்த்தையில என்ன சொல்லுகிறார்? எப்பா அவர் கடவுள், ஒருவேளை அவர் வேற ஏதாவது சிந்தனையில இருப்பாரா இருக்கும், உங்க கடவுள் வேற ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருப்பாரா இருக்கும், அதனால நீங்க கூப்பிடுறது கேட்கலையா இருக்கும், இன்னும் நல்லா சத்தமா கூப்பிடு. அடுத்து என்ன சொல்றாரு? ஒருவேளை அவர் ஏதாவது ஒதுக்கு பக்கமா போயிருப்பாரியா, ஒண்ணுக்கு ரெண்டுக்குண்டு, பைபிள் அப்படியே இருக்கிறது. அவர் எங்காவது ஒதுங்கி இருப்பார், ஒதுக்கு புறமா எதுக்காவது அவசரமா போயிருப்பாரு, இன்னும் நல்லா கூப்பிடு. ஒருவேளை அவர் தூங்கிக்கிட்டு இருப்பாரியா, தூங்குனா நம்ம போன் அட்டன் பண்ண மாட்டோம் சொன்ன மாதிரி தூங்கிட்டு இருப்பாரா இருக்கும். இல்ல அவர் எங்கேயாவது பயணம் போய் கொண்டு இருப்பார், டிராவல்ல, ஆமா அவர் பைக் ஓட்டிட்டு இருக்கிறாரு, போன் எடுக்க முடியாது, எங்கேயாவது அவர் பயணம் போய் கொண்டு இருப்பார். எவ்வளவு நக்கலா அவ்வளவு பேரை அவர் கிண்டல் பண்ணி இருக்கிறார். அதையும் கேட்டுட்டு இவங்க அதுக்கும் மேல தொடர்ந்து வாசித்தோம் என்று சொன்னால் அவர்கள் இன்னும் அதிகமாக நடனம் ஆடுகிறார்கள், தங்களுடைய கைகளை கிழித்துக் கொள்கிறார், ரத்தம் வருகிறது, எல்லாம் வருகிறது. ஒன்று அரசர் நூல் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது இறைவார்த்தை சொல்லுகிறது, இவ்வளவிற்கு பின்பும் கவனிப்பார் யாரும் இல்லை என சொல்லுகிறது.
அப்ப என்ன அர்த்தம்? அவங்க கத்தி கத்தி எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமும் அவங்கள திரும்பி பார்க்கறது கூட யாரும் இல்லை, கவனிப்பார் யாரும் இல்லை என்று சொல்லுகிறது. அப்புறம் எலியாவோட டேர்ன் வருகிறது. எலியா என்ன செய்கிறார்? பலிபீடம் அமைக்கிறார். பனிரெண்டு கற்களை வைத்து பலிபீடம் அமைக்கிறார், பலியை தயார் செய்கிறார். அது மட்டும் செய்யல, நான் அவர்களை அதன் மேலாக நான்கு குடம் தண்ணீரை மூன்று முறை கொண்டு வந்து ஊற்றி விறகு கட்டை நனைந்து விடுகிறது, பலிப்பொருள் நனைந்து விடுகிறது, பலிபீடத்தை சுற்றி தண்ணீர் கெட்டி கிடக்கிறது. அப்பொழுது எலியா கடவுளை நோக்கி கூப்பிடுகிறார். உடனடியாக வானிலிருந்து நெருப்பு வந்து பலியை எடுக்கிறது, அந்த விறகுகளை எரிக்கிறது, தண்ணீர் குளமாக கட்டி கிடந்த இடம் எல்லாம் போய் வறண்டு போய் விடுகிறது. கடவுள் நம் பக்கம் திரும்புகிறார். இதற்கு இன்னொரு நல்ல உதாரணம், எனக்கு ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு உதாரணம் இயேசு. இயேசு எல்லா வல்ல செயல்கள் அல்லது புதுமை செய்கிற பொழுது கடவுளை நோக்கி ஜெபிக்கிறார். ஆனா இயேசு என்ன ஜெபம் பண்ணார்னு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. கானா ஒரு திருமணத்துல தண்ணியை கொண்டு வந்து வச்சாங்க, இதை கொண்டு போய் கொடுங்கன்னு சொன்னார். இதுக்கிடையில அவர் என்ன ஜெபம் பண்ணாரு தெரியாது. அப்பங்களையும் ஐந்து அப்பங்களையும் ரெண்டு மீன்களையும் கொண்டு வந்த பொழுது இப்படி வானத்தை நோக்கி பார்த்தாரு, கொடுத்துட்டாரு. என்ன ஜெபம் பண்ணாரு தெரியாது. ஆனால் இயேசு என்ன ஜெபம் செய்தார் என்று ஒரே ஒரு இடத்தில் மட்டும் நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். எங்கன்னு சொல்லி சொன்னா யோவான் நற்செய்தி, லாசரை உயிர்ப்பிக்கிற நிகழ்வு. அங்க மட்டும்தான் இயேசு என்ன ஜெபம் பண்ணார்னே இருக்குது. அப்ப இயேசு அங்க என்ன ஜெபம் செய்கிறார்? யோவான் நற்செய்தி நான் பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒண்ணுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரை. இப்ப என்ன சொல்லுகிறார்? கடவுளே, என் வேண்டுதலுக்கு நீர் எப்பொழுதும் செவிசாய்த்திருக்கிறீர், இப்பவும் நீர் செவிசாய்ப்பீர் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இவர்களுக்காக நான் இப்படி சொன்னேன், லாசரே வெளியே வான்னு சொன்னார். அப்ப கட இயேசு கடவுளிடம் சொன்ன ஜபமே என்னது? நான் எப்பெல்லாம் கூப்பிடுறேனோ அப்பெல்லாம் நீ வந்திருக்கிற, எப்பெல்லாம் நான் கேட்டேனோ அப்பெல்லாம் நீ கொடுத்துருக்கிற, இப்பயும் கேட்கிறேன், எனக்கு நீ இதை கொடு, அப்பதான் இவெல்லாம் நம்புவான், லாசரே வெளியே வா. இப்போ இதுதான் இயேசுவின் ஜபம். அப்போ நம் கடவுள் நாம் கூப்பிடுகிற பொழுது கேட்கிறார். அதனால்தான் விடுதலை பயண நூல் அதே மூன்றாவது அதிகாரம் ஏழாவது இறைவார்த்தை, என் மக்கள் படும் துன்பங்களை நான் கண்டேன், அடிமை வேலை வாங்குபவர்கள் குறித்து அவர்கள் எழுப்புகிற அழுகுரலை நான் கேட்டேன் என கடவுள் சொல்லுகிறார். அப்ப இந்த கடவுள் நாம் கேட்கிற பொழுது நம் பக்கம் திரும்புபவராக இருக்கிறார். அப்ப நாம் மன்றாடி கேட்கிற பொழுது அவர் நம்மை நம் பக்கம் திரும்பினால் நமக்கு என்ன கிடைக்கும்? அமைதி கிடைக்கும். நாம் வேண்டுகிற நல்ல வாழ்க்கை, நாம் வேண்டுகிற வரங்கள் நமக்கு கிடைக்கிற பொழுது நம்முடைய மனம் அமைதி பெறுகிறது, நம்முடைய வாழ்க்கை அமைதி பெறுகிறது. இப்போ கடவுள் இந்த புதிய ஆண்டில் நமக்கு கொடுக்கிற மூன்று மிகப்பெரிய ஆசீர் இதுதான்.
கடவுள் நம்மை பாதுகாக்கிறார் எல்லா சூழலிலும். அப்போ இந்த கடவுள் நம்மை பாதுகாப்பவராக இருக்கிறார். இந்த கடவுள் நம்மை பார்க்கிறார், பார்த்து நமக்கு அருள் கொடுக்கிறார். அந்த அருளின் வழியாக நம்மால் எதையும் செய்ய முடியும். இந்த கடவுள் நாம் எப்பொழுதெல்லாம் மன்றாடுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நம் பக்கம் திரும்புகிறார். திரும்பி நாம் வேண்டி விரும்பி கேட்பதை கொடுத்து நமக்கு அமைதி தருகிறார். அதை விட இன்னும் ஒரு இலவச இணைப்பாக முக்கியமான ஒன்றாக அன்னை மரியாளை நமக்கு தருகிறார். இன்றைக்கு அன்னை மரியாள் கடவுளின் தாய் என்கிற விழாவினை நாம் கொண்டாடுகிறோம். இந்த அன்னை மரியாள் கடவுளின் தாய் மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் தாயாக இருக்கிறார். அப்படி நம் அனைவருக்கும் தாயாக இருப்பதன் வழியாக கடவுள் தருவேன் என சொன்ன இந்த ஆசீர்வாதங்களை இன்னும் விரைவாக நமக்கு பெற்றுத் தருபவராக இருக்கிறார். அதனால தான் நான் சொன்னேன், இந்த வருஷம் மட்டுமல்ல எல்லா ஆண்டும் நல்ல ஆண்டாக கட்டாயம் நமக்கு அமைந்திருக்கும் என்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு ஆண்டு தொடங்குகிற பொழுதும் கடவுள் மீண்டும் மீண்டும் நமக்கு இந்த ஆசிரை கொடுக்கிறார். அந்த ஆசிரை கொடுப்பதோடு மட்டுமல்ல, ஆண்டின் தொடக்கத்திலேயே அன்னை மரியாளை கொடுக்கிறார். இந்த இரண்டும் இணைகிற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலு வந்தாலும் அந்த ஆண்டும் நமக்கு நல்ல ஆண்டாக, சிறப்பான ஆண்டாக அமையும். கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.